அல்லதி அத்அமனி, சாப்பாடு தந்தாய் ரப்பே, வசகானி, குடிக்க தந்தாய், வஜஅலனி மினல் முஸ்லிமீன், எல்லாத்தையும் விட பெரிய பொறுமதி எங்களுக்கு கலிமாவை தந்திருக்கிறார். 44 வருஷமாக பெரிய நோய்களால பாதிக்கப்படாத ஒருவர் 45வது வயசு ஆரம்பம், உடம்புல சில மாற்றங்கள், யூரின் சரியா பாஸ் ஆகுது இல்ல, ஒரு நாள் திடீரென்று வயிறு வீங்கி கொண்டு வருது, யூரின் பாஸ் ஆகுது இல்ல. உடம்புல நாங்க குடிக்கக்கூடிய தண்ணீராக இருக்கலாம், எந்த பானமாக இருக்கலாம், இதை ஃபங்க்ஷன் பண்றதுக்கு ஒரு தனி யூனிட் ஒன்று அல்லாஹ் தஆலா வச்சுக்கிற நெஃப்ரோன். இந்த யூனிட்ல ஒரு கிட்னில கிட்டத்தட்ட 10 லட்சம் யூனிட்ஸ். காற்று இல்லாம வாழையிலும் தண்ணி இல்லாம வாழையல. இந்த குடிச்ச தண்ணி தானே உங்களோட வயிற்றுல ஸ்டக் ஆவிட்டு யூரின் பாஸ் ஆகல. இப்ப இந்த யூரினை வெளியே எடுக்கிறதுக்கு நீங்க என்ன செய்வீங்க? உங்களுடைய ஆட்சி ஒரு தண்ணி கிளாஸ்க்கும் ஒரு யூரினுக்கும் தான் பொறுமதி.
الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام الأتمان الأكملان الأطهران على سيدنا وحبيبنا وشفيعنا ومولانا محمد النبي الكريم وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فيقول الله تبارك وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ما يفعل الله بعذابكم إن شكرتم وآمنتم وكان الله شاكرا عليما. صدق الله العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் வல்லநாயன் அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். இவ்வுலகிலே சத்தியத்தை நிலைநாட்ட வந்த நபிமார்களில் இறுதியாக வந்துதித்த எம் உயிரிலும் மேலான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை எடுத்து நடந்த எடுத்து நடக்கக்கூடிய அத்துணை நல்லடியார்கள் மீதிலும் சாந்தி சமாதானம் என்றென்றும் நிலவட்டும். உயர்ந்த நீயத்தோடு வந்து அமர்ந்திருக்கும் இஸ்லாமிய நெஞ்சங்களே, அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இவ்வுலக வாழ்க்கையில் எவ்விடயங்களை எடுத்து நடக்குமாறு நமக்கு ஏவிருக்கிறானோ அவ்விடயங்களை எடுத்து நடக்குமாறும், எதை தவிர்ந்து விலகி நடக்குமாறு நம்மை தடுத்திருக்கிறானோ விலக்கி இருக்கிறானோ அவ்விடயங்களை தவிர்ந்து விலகி நடக்குமாறு முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு வசியத் செய்து கொள்கின்றேன். ஃபத்தகுல்லா. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, பொதுவாக நான் பயான் ஆரம்பிக்கக்கூடிய நேரத்தில் மூன்று விடயங்களை ஞாபகப்படுத்துவேன். சுருக்கமாக அதை ஞாபகப்படுத்திட்டு இன்ஷா அல்லாஹ் என்னுடைய டொபிக் உள்ள வாரன். முதலாவது விஷயம், அல்ஹம்துலில்லா, இந்த மஸ்ஜிதை பார்க்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய உதவியால் சஃபுகளில் எல்லோரும் அமர்ந்திருந்து இடைவெளி இல்லாமல் மாஷா அல்லாஹ் சஃபுகளில்
ஒரு பிலிவலையாக நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க, உட்கார்ந்து இருக்கிறீங்க. உண்மையில இந்த இது தர்த்தீப் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்பக்கூடியது, சாதாரண ஒரு அமல் அல்ல. ஒரு சஃப்பை பூர்த்தி செய்யறது என்றது உங்களுக்கு சஃப்புல இடத்தை கண்டு நீங்க அந்த சஃப்பை பூர்த்தி செஞ்சா சுவர்க்கத்துல உங்களோட பேர்ல ஒரு மாளிகை தயாராகுது. சுப்ஹானல்லாஹ். அதனால இந்த ஜும்மால மட்டுமல்ல, ஏனைய குத்துபாக்கள்லையும் பள்ளிக்கு வாரீங்க, தொழக்கூடிய நேரம் ஒரு இடம் கிடைக்குது, முந்தி அடிச்சு கொண்டு போய், அடிச்சு கொண்டல்ல, முந்தி போய் அந்த இடத்துக்கு போய் என்ன செய்யுங்க, அந்த சஃப்பை பூர்த்தி செய்யுங்க, சுவர்க்கத்துல ஒரு மாளிகை தயாராகுது. சாதாரண உலகத்துடைய ஒரு லேண்டை வாங்குறேன் எவ்வளவு கஷ்டப்படணும். சுபஹானல்லாஹ். லேண்ட் டிபார்ட்மெண்ட்க்கு போட்டு சர்ச் பண்ணி அது சரியா பிழையா, இந்த வெளிவு என்ன அது என்று சொல்லி தேடக்கூடிய நேரத்திலேயே மாச கணக்குக்கு போகுது. சில செகண்ட்களால சுவர்க்கத்துல எங்கட மாளிகையை தயாரிச்சு கொள்ளலாம். அதுல ஒரு அமல் தான் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வழிகாட்டின ஒரு அமல் தான் சஃப்புகள் இடம் இருந்தா சஃப்புகளை பூர்த்தி செய்யறது. இரண்டாவது விஷயம், தயவு செஞ்சு சரியாக இன்ஷா அல்லாஹ் ஒரு தமிழ் பயான் ஒரு 20 நிமிஷம் தான் நடக்க போகுது. அதனால கொஞ்சம் இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளை பத்தி இன்ஷா அல்லாஹ் சுருக்கமாக பேச போறேன். இந்த நிஅமத்துகளை பத்தி உணர்ந்து கொள்றதுக்கு தயவு செஞ்சு யாரும் மாஷா அல்லாஹ் ஃபேன் போட்டி காப்பட் போட்டிக்குன்னு தூங்கிடவானாம். எங்களுக்கு தெரியும், சில மாதங்களுக்கு முன்னால வேர்ல்ட் ரிப்போர்ட் ஒன்று ரிசர்ச் ஒன்று பண்ணினாங்க. உலகத்திலேயே எந்த நாட்டு மக்கள் அதிகமாக தூங்குற மக்கள், 195 நாடு இருக்குது. சுபஹானல்லாஹ். முதலாவது பல்கேரியா, ரெண்டாவது அங்கோலா, மூணாவது ஃபிளைட் இல்லாம எங்கட மானம் பறந்து கொண்டே ஸ்ரீலங்காவுக்கு கிடைச்சி. 195ல கிராஸ் பண்ணி தேர்ட் பிளேஸ்க்கு வந்திருக்கிறோம். அதனால நினைக்கிறேன் வந்து அந்த ரிசர்ச் பண்ணக்கூடியவங்க பள்ளிக்கு வந்து பார்த்திருப்பாங்க, ஜும்மாலையும் தூக்கம், ஜும்மால வந்த கிரௌட சுபோக்கு காணும், எல்லாமே தூக்கம் என்று நினைச்சு நான் நினைக்கிறேன் இதையும் அந்த ரிசர்ச்ல எடுத்துக்கொண்டிருப்பாங்க. அதனால மூணாவது இருக்கிற இடத்த ஃபர்ஸ்ட் இடத்துக்கு வராம இருக்கிறது எங்களுடைய ஒரு பணி. அதனால ஹுதுபாக்கள்ல சுபோடைய தொழுகைக்கு எழும்பி சுபோக்கு பள்ளிக்கு வாங்க. அதே போல ஹுதுபாக்கள் நடக்கக்கூடிய நேரத்துல தூங்க வேணாம். மூணாவது விஷயம், தயவு செஞ்சு எங்களோட எல்லாத்துடைய கையிலையும் ஸ்மார்ட் போன் சீக்கி அதை கிண்டி ஜும்மாவுடைய நன்மையை இழந்துட வேணாம். இப்படியான ஒழுக்கங்களை இந்த ஜும்மால மட்டுமல்ல ஏனைய ஹுதுபாக்கள்லையும் பேணி அதன்படி அமல் செய்யக்கூடிய கூட்டத்தில் வல்ல நாயன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, சென்ற வருஷம் என்னுடைய ஒரு நண்பர், அவருக்கு கிட்னி மாற்றப்பட்டு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணப்பட்டிருந்துச்சு. அந்த நேரத்தில் அவரை போய் சந்திச்சேன். 45 வயசு. சில மணித்தியாலங்கள் அவரோட உரையாடினேன், கொஞ்சம் பேசி கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் உண்மையில அவர் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் உண்மையிலேயே உள்ளத்தால அழுக வச்சிச்சு, அதாவது மெய் சிலிர்க்க வச்சிச்சு. உண்மையில அல்லாஹ்வுடைய நிஅமத்துக்கு நாங்க எவ்வளவு நன்றி கெட்டவர்களாக வாழ்கிறோம் என்பதை உணர வைத்த அந்த தருணம் என்ன தருணம் அன்பான இஸ்லாமிய உறவுகளே. 44 வருஷமாக பெரிய நோய்களால பாதிக்கப்படாத ஒருவர் 45வது வயசு ஆரம்பம், உடம்புல சில மாற்றங்கள், யூரின் சரியா பாஸ் ஆகுது இல்ல. ஒரு நாள் திடீரென்று வயிறு வீங்கி கொண்டு வருது, யூரின் பாஸ் ஆகுது இல்ல. ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போன சில மாற்றங்களால ஹாஸ்பிட்டல்ல சொல்லிட்டாங்க, மெடிக்கல் ரிப்போர்ட்ல சொல்லிட்டாங்க, உங்களை 2 கிட்னியும் ஃபெயிலியர், அதனால உங்களுக்கு யூரின் சரியாக பாஸ் ஆகுது இல்ல, என்ன செய்யணும்? கிட்னி அவசரமாக டிரான்ஸ்பிளான்ட் பண்ணப்படணும், உங்களோட கண்டிஷன் அவ்வளோ நல்லம் இல்லை. சுபஹானல்லாஹ். அவர் சொன்னார் சில விஷயங்கள் சுருக்கமாக சொல்றேன். இந்த நேரத்தில் கிட்னி டோனர் தேடினார். கிட்னி டோனர், ஒரு டோனர் கிடைச்சி கிட்டத்தட்ட 40-50 டோனர்ஸ். அதுல ஒரு டோனர்ட பிளட் குரூப் செட் ஆகி அவரோட டெஸ்ட் எடுக்கணும், 42 டெஸ்ட். அந்த 42ம் டெலி ஆகணும், சரியாகணும், இல்லாட்டி கிட்னி மாத்தே இல்ல. அன்பான இஸ்லாமிய உறவுகளே, சாதாரண டெஸ்ட் அல்ல. பிளட் குரூப், டிஷ்யூ டைப், அதே போல இன்ஃபெக்ஷன், அதே போல antibody test, heart test, lung test, சுபஹானல்லாஹ், எத்தனையோ டெஸ்ட். இல்ல 32வது டெஸ்ட் வரக்கொள்ள அவர் 32வது டெஸ்ட்ல வச்சு இவரோட டெலி ஆகல என்று சொல்லி அந்த பேஷண்ட்டை எடுக்கலன்னு சொல்லிட்டாங்க. அப்ப 32 டெஸ்ட்டுக்கும் செலவழிச்ச சல்லி, அதுக்கு பின்னால வேறொரு டோனர் கிடைச்சி மாத்தியாச்சு. சொன்னாரு, இந்த ஒரு 8 மாசத்துக்குள்ளுக்க நான் செலவழிச்ச சல்லி 80 லட்சம். சுபஹானல்லாஹ். எங்களோட கிட்னி அல்லாஹு தஆலா எங்களோட உடம்புல நாங்க குடிக்கக்கூடிய தண்ணீராக இருக்கலாம், எந்த பானமாக இருக்கலாம், இதை ஃபங்க்ஷன் பண்றதுக்கு ஒரு தனி யூனிட் ஒன்று அல்லாஹ் தஆலா வச்சுக்கிற நெஃப்ரோன். நெஃப்ரோன் இந்த யூனிட்ல ஒரு கிட்னில கிட்டத்தட்ட 10 லட்சம் யூனிட்ஸ் இருக்குது. இதை எதை எடுக்கும்? சோடியம், கால்சியம், பொட்டாசியம், அதாவது சால்ட், இது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி தேவையில்லாத வெளியாக்கும். அன்பான இஸ்லாமிய உறவுகளை வெளியாக்குறதுனால நாங்க இன்றைக்கு ஒன்றுக்கு லேசாக போறோம். சுப்ஹானல்லாஹ். இது எத்தனை தடவை செய்து தெரியும் அந்த டயாலிசிஸ்? இன்றைக்கு சரியா அந்த கிட்னி அந்த நெஃப்ரோன் யூனிட் சரியா ஃபங்க்ஷன் ஆவாட்டி இன்றைக்கு டயாலிசிஸ் பண்ணணும். வெளியால பட்டை அனுப்பி அந்த வேலையை வெளியால செய்யணும். சாதாரண பிரைவேட்ல எடுத்த குறைஞ்சது 20,000 தேவை. அன்பான இஸ்லாமிய உறவுகளே, இந்த நெஃப்ரோன் யூனிட்டிக்கு தானே எங்கட 2 கிட்னியும் ஒரு நாளைக்கு 36 தடவை டயாலிசிஸ் பண்ணுது. 36 தடவை. ஒரு தடவைக்கு 20,000 மேனி அல்ல சார்ஜ் பண்ண ஆரம்பிச்ச எங்கட நிலைமைகள். தொலையலுமா, வியாபாரம் செய்யலுமா, குடும்பம் குட்டியோட சந்தோஷம் மகிக்கலுமா? சுபஹான் அல்லாஹ், முடியாத சகோதரர்களே. அல்லாஹு தாலா தந்த அந்த நிஅமத், அவர் சொல்லக்கூடிய நிறைய விஷயங்கள் சொன்னாரு. கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணப்பட்டு 6 மாசத்துக்கு குடும்பத்தையும் சந்திக்கல, தண்ணி ரூம்ல ஈக்கணும், அயன் பண்ணி உடுக்கணும், பச்சை சாப்பிட இயலாது, சூடாக்கி தான் சாப்பிடணும். சுபஹான் அல்லாஹ். அல்லாஹு தாலா இங்கே வந்திருக்கக்கூடிய எங்களுக்கு அப்படியான ஒரு நோயில அல்லாஹ் பாதிக்காட்டி எங்களுக்கு அதே போதும். வஃபி அன்ஃபுசிக்கும், அல்லாஹ் சொல்றான், உங்களோட உடம்ப செக் பண்ணி பாருங்க, உடம்பு அது மட்டும் போதும் அல்லாஹ்வோட நிஅமத்துக்கு நன்றி செலுத்த. அன்பான இஸ்லாமிய உறவுகளே, இப்னு சம்மாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஹாரூன் ரஷீத், ஹலீஃபா ஹாரூன் ரஷீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவருடைய ஆட்சி காலத்துல அவங்கள சந்திக்க போறாரு.
போன நேரத்தில் இப்னு சம்மாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள பார்த்து சொல்றாங்க, நீங்க ஒரு பெரிய ஒரு இமாம், ஒரு ஆபித், எனக்கு கொஞ்சம் உபதேசம் செய்யுங்களேன் என்று சொல்லி உட்கார்ந்தாரு. தண்ணி கொஞ்சம் தாங்க குடிக்க கொடுத்தாரு. அல் பிதாயா வன் நிஹாயால வருது. எடுத்த தண்ணிய அரவாசி குடிச்சிட்டு இந்த தண்ணியை காட்டி கேட்டாரு ஹலீஃபா ஹாரூன் ரஷீத் இடத்துல, உங்களுக்கு தாகம் ஏற்படுது, தாகம் ஏற்படுது, முழு உலகத்துல யாருமே உங்களுக்கு தண்ணி தாராங்க இல்ல, இந்த தண்ணியை தவிர, என் கையில இருக்கிற தண்ணியை தவிர, இப்படி இருந்தா இந்த தண்ணிக்கு நீங்க எந்த பொறுமதியை கொடுத்து வாங்கி கொடுப்பீங்க? சொன்னார், என் ஆட்சியில் அறவாசியை கொடுப்பேன். ஆட்சி இல்லாம வாழேலும் தண்ணி இல்லாம வாழேலா? அப்படியா? கொடுத்தாரு, குடிங்க. குடிச்சாரு, அல்ஹம்துலில்லாஹ்ண்டாரு. அதுக்கு பின்னால கேட்டாரு ஹலீஃபாவை பார்த்து இப்னு சம்மாக் ரஹ்மஹுல்லா கேட்டாங்க, இந்த குடிச்ச தண்ணிக்கு தானே உங்களோட வயிற்றுல ஸ்டக் ஆவிட்டு யூரின் பாஸ் ஆகல, இப்ப இந்த யூரினை வெளியே எடுக்கிறதுக்கு நீங்க என்ன செய்வீங்க? சொன்னாரு, மத்த என்னுடைய ஆட்சியுடைய மத்த அறவாசியும் செலவழிச்சு எடுப்பேன் வெளியே. அப்ப உங்களுடைய ஆட்சி ஒரு தண்ணி கிளாஸ்க்கும் ஒரு யூரின்க்கும் தான் பொறுமதி. இந்த பொறுமதி இல்லாத இந்த ஆட்சி அதிகாரத்துக்கு தான், பட்டம் பதவிக்கு தான் உலகமே போட்டி போடுது. சுபஹானல்லாஹ். அல்லாஹ் ஸ்டக் பண்ணினா யாருக்கும் வெளியெடுக்கல, யாருக்கும் ரிலீஸ் பண்ணல, ரப்பே ரிலீஸ் பண்ணணும், இல்லாட்டி பட்டை போட்டு தான் ரிலீஸ் பண்ணணும். இதனால தான் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பைத்துல் ஹலாக்கு போய் வெளியே வந்த உடனே சொல்லுவாங்க, குஃப்ரான, யா அல்லாஹ் என்ன மன்னிச்சிடு. ஏன் மன்னிப்பு கேட்டாங்க? பைத்துல் ஹலால பாவம் செஞ்சாங்களா? நாங்க எத்தனை பேர் ஓதுறோம் இன்றைக்கு? எத்தனை பேர் ஓதுறோம் சகோதரர்களே? இந்த துவாவை எத்தனை பேர் ஓதுறோம்? அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, இமாம்கள் சொல்றாங்க ரெண்டு காரணம். அதுல ஒன்று, பைத்துல் ஹலா உள்ளுக்க போய் திக்ர் செய்யலா, திக்ர் செய்யாத நேரத்தை நினைச்சு யா அல்லாஹ் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன். அதை விட சரியான காரணத்தை சொல்றாங்க, என்ன தெரியுமா? யா அல்லாஹ், என்ன பைத்துல் ஹலாக்கு போறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீ சாப்பாடு தந்தாய், அந்த சாப்பாடை செமிப்பாடு அடைய செஞ்சாய், அதை பசந்த வெளியாக்கினாய். இந்த நிஅமத்துக்கு என்னால நன்றி செலுத்த இயலா, இந்த நிஅமத்துக்கு நன்றி செலுத்த இயலா. அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அஸ்ஹப அன்னியல் அதா, நோவை வெளியாக்கினாய் ரப்பே. அது உடம்புல இருந்தா தாங்கிக் கொள்ளேனுமா? ஏழுமா சகோதரர்களே? யாருக்கும் தாங்க இயலா உலகத்துல. பெரிய பெரிய நோய்களுக்கு தள்ளும். அதனால மேலான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நிஅமத்துக்கு நாங்க நன்றி செலுத்துவோம். இன்னைக்கு சில பேர் என்ன செய்யறாங்கண்டா, விசேஷமாக கோச்சு கொள்ளவான வாலிபர்கள் விளையாட போனாலும் வெளியே போனாலும் இன்றைக்கு செவத்துல இன்றைக்கு யூரின் கழிக்கிறாங்க. ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துவா ஓதாட்டியும் பரவாயில்ல, பைத்துல் ஹலாக்கு போங்க, ஒழுக்கங்களை பேணுங்க, இஸ்லாத்துடைய ஒழுக்கத்தை மத்த மக்களுக்கு எடுத்து காட்டுங்க. சஹாபாக்களோட ஒரு பயணம் போறாங்க, ரெண்டு கபரை கிராஸ் பண்றாங்க. சொன்னாங்க, இந்த ரெண்டு கபராளிகளும் வேதனை செய்யப்படுறாங்க. யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஏன் வேதனை செய்யப்படுறாங்க? ஒமா யுஅஸபானி மின் கபீர் அவு ஃபீ கபீர். என்ன பெரிய பாவங்கள் செஞ்சல்ல. ஒத்தர் யஸ்ஆ பின் நமீமா பிபிசி வேலை என்னது கோல் மூட்டி திரிஞ்சாரு. மத்தவர் அல்லாஹ் ஏன் தெரியுமா வேதனை செய்யறான்? சிறுநீர் கழிச்சு சுத்தம் செய்யல. எங்கட பார்வையில லேசாக இருக்கும். சிறுநீர் கழிச்சு சுத்தம் செய்யாத காரணமாக கபூர்ல வேதனை நடக்குது. உடனே ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மரக்கொப்பை எடுத்து, பச்சை மரக்கொப்பை எடுத்து ரெண்டா உடைச்சு ரெண்டு கபருக்கு மேல நட்டிட்டு சொன்னாங்க, இது செய்யக்கூடிய திக்ரால அவருடைய வேதனை அல்லாஹ் குறைக்க கூடும். அதனால தான் அந்த சுன்னத்தை நாங்க என்றைக்கும் கபராளிகள் அடக்கம் செஞ்சா மரக்கொப்பு வைக்கிறதே அந்த ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டி தந்த அந்த சுன்னத். அதனால அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, சாப்பாடு தாரான், சாப்பாடு செமிப்பாடு அடைய வைக்கிறான். 1996, அதாவது எங்கட இறைப்பைக்கு தானே மைதாண்டுவாங்க, இறைப்பை சாப்பிட்ட சாப்பாடு இதை ஜீரணம் அடைய செய்யறதுக்கு அல்லாஹு தஆலா 35 மில்லியன் 3.5 கோடி சுரப்பிகள் அல்லாஹ் செய்கிறான். எங்கட வயிற்றுல சாதாரணமா சாப்பிடுறோம், வகை வகையா சாப்பிடுறோம், எல்லாத்தையும் எடுத்து அதை செமிப்பாடு அடைய செய்யணும். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய ஒரு ஃபங்க்ஷன் ஒண்ணு எங்கட உடம்புள்ளுக்கு நடந்து கொண்டிருக்குது. அல்லாஹ்க்கு நன்றி செலுத்திடுவோம். வஃபி அன்ஃபுசிக்கும், உங்களோட உடம்ப செக் பண்ணி பாருங்க. அஃபலா துப்சிரூன், ரப்புடைய நியமத்துக்கு நன்றி செலுத்துவீங்க. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, 1996ஆம் ஆண்டு நடந்த, நான் எகிப்து நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மெகசினை வாசிச்சேன். அந்த நேரத்தில் 1996 குவைட்டில் நடந்த ஒரு சம்பவம். ஒரு தம்பதியினர் கல்யாணம் முடிச்சு செல்வந்த ஃபேமிலி, முதலாவது வருஷம் புள்ள இல்லை, ரெண்டாவது வருஷம் புள்ள உண்டாவிட்டு எவ்வளவு சந்தோஷமாயிக்கு. முதலாவது புள்ள இல்லையா, எங்களுக்கு எல்லாம் எக்ஸைட்டட் ஆகும் இல்லையா? இப்ப புள்ள கிடைக்கக்கூடிய நேரத்தில் அன்பார்ந்த சகோதரர்களே, கிடைச்ச உடனே தியேட்டர் உள்ளுக்கு இருந்து கவலை ஆரம்பிக்குது. டாக்டர்ஸ்மார் உட்பட, தாய் உட்பட எல்லாத்துக்கும் ஒரு ஷொக் ஆவிட்டு. என்ன ஷொக் சகோதரர்களே, அந்த புள்ள பிறந்திருக்குது, பொம்பளை புள்ள உடம்புல எல்லாம் மீக்குது. ஆனால் அல்லாஹு தஆலா இந்த குடலை மறைக்கக்கூடிய இந்த இடத்தை ஓப்பனா படைச்சிட்டான். இந்த இடத்தை ஓப்பனா படைச்சிட்டான். என்ன செய்யறது? உடனே டாக்டர்ஸ்மார் வாப்பாவோட பேசுறாங்க, ஆபரேஷன் செய்யணும். என்ன ஆபரேஷன்? சதைய கவர் பண்ணவா? இல்ல, ஷரீஹத்தான் ரெண்டு ஸ்ட்ரிப்பை வந்து அதுல ஃபிக்ஸ் பண்ணி குடல் மாட்டாம இருக்கிறதுக்கு ஒரு ஆபரேஷன். எவ்வளவு நேரம் ஆபரேஷன்? பச்சிலம் குழந்தை 8 ஹவர் ஆபரேஷன் நடக்கும்.
ஆனா நாங்க கேரண்டி பண்ண மாட்டோம் இது சக்சஸ் ஆகும் என்று, ஆனா ட்ரை பண்ணிடும். அன்பான சகோதரர்களே, உம்மா வாப்பா அக்ரி ஆகுறாங்க. 8 அவர் ஆபரேஷன் நடக்குது. ஆபரேஷனுக்கு பின்னால புள்ளைய வெளியே கொண்டு வராங்க. 1.5 அவர் ஈக்கெல்லாம் மௌத்தா பீத்துட்டு. அல்லாஹு தாலா இயற்கையா ஃபிக்ஸ் பண்ணல, இயற்கையா தரல, செயற்கையா செஞ்சு எங்களுக்கு பாதுகாக்கல அல்லாஹ் நாடினாலே தவிர. அதனால மேலாண் சகோதரர்களே, சாப்பிடுறோம், குடிக்கிறோம். ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்துடைய தலைவர், நபிமார்களுடைய இமாம். மேலாண் சகோதரர்களே, ஹந்தக்ல எங்களுக்கு தெரியும் இல்லையா, என்ன வயித்தை தூக்கி காட்டுறாங்க, கல்லு கெட்டிக்கிறாங்க பசியால. அந்த கல்லுடைய காரணம் என்னன்னா, அந்த கல்லால வயிறு கொஞ்சம் கூலாகும், பசியை கண்ட்ரோல் பண்ணும். இப்படி ஒரு நிலைமை எங்களுக்கு அல்லாஹு தாலா வச்சிருக்கிறானா. அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணுமா? அல்ஹம்துலில்லாஹ். சாப்பிட்ட உடனே அல்லதி அத்அமனி, சாப்பாடு தந்தாய் ரப்பே, வசகானி, குடிக்க தந்தாய், வஜஅலனி மினல் முஸ்லிமீன், எல்லாத்தையும் விட பெரிய பொறுமதி எங்களுக்கு கலிமாவை தந்திருக்கிறாய். எவ்வளவு ஒரு ஆழமான துவா ஓதுறோமா சகோதரர்களே? இதே அல்லாஹ்வுக்கு மிகப்பெரிய நன்றி. ஓதுவோம், பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம், ரப்புடைய நிஅமத்தை உணர்வோம். இன்னைக்கு எத்தனையோ பேர் சாப்பிட்றதுக்கு வழி இல்லாம இருக்கிறாங்க. ஒரு சம்பவம் சொல்றேன், நேரம் பேத்து கொண்டிருக்குது. ஒரு சம்பவம் சொல்றேன். இந்த சம்பவம் எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு படிப்பினையா இருக்கணும். 1993 சூடான் நாட்டை பொறுத்த வரையில அங்க வறுமை கோட்டின் கீழால நிறைய மக்கள் வாழ்றாங்க. 1993 அவங்களோட உள்நாட்டு யுத்தம் நடந்துச்சு. இந்த நேரத்துல பசியால நிறைய பேர் சாப்பிட வழி இல்லாம செத்து மடி ஆரம்பிச்சாங்க, மௌத்தா போக ஆரம்பிச்சாங்க. சில நேரங்கள் சில போட்டோஸ்கள் போடப்பட்டு அந்த 1993 தெற்கு சூடான பத்தி எப்படி என்று சொன்னா, சில செத்த பணங்களை சின்ன பிள்ளைகள் சாப்பிடுது. சாப்பிடக்கூடிய பிள்ளைகளுக்கு முள்ளு கூடோட தனிக்குது, உடம்புல பெருசா சதை இல்லை. இந்த நேரத்துல யூஎன் ஐக்கிய நாடு சபைகளால யுஎன்ஏஆல சாப்பாடு பொதிகள் எடுத்துக்கொண்டு அங்க போறாங்க. போய் பெரிய ஒரு டென்ட் ஒன்று அடிக்கிறாங்க. அடிச்சிட்டு மக்களுக்கு எல்லாத்துக்கும் போய் போய் சொல்றாங்க, சாப்பாடு வந்திக்கு வாங்கண்டு. எல்லாரும் அடிச்சு புடிச்சு கியாமத் நாள் மா யௌம யஃபிருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபி, யாரையும் பார்க்கறல, ஏண்ட பசி மட்டும் தான் என்று நிறைய பேர் தவண்டு கொண்டு ஓடிக்கொண்டு ஏழாவது வாரத்துக்கு அந்த போட்டோஸ் எல்லாம் மீக்குது, நீங்க நெட்ல சர்ச் பண்ணினா வரும். தவண்டு கொண்டு ஓடிக்கொண்டு வாராங்க. இந்த நேரத்தில் இந்த டீம்ல யுஎன்ஏயோட போன ஒரு சவுத் ஆப்பிரிக்கன் போட்டோ ஜேர்னலிஸ்ட் தான் கெவின் கார்ட்டர். நீங்க அடிச்சு பார்த்தா அவருடைய ஹிஸ்டரி வரும். இவரும் போனாரு. இவருடைய வாழ்க்கையில் ஒரு ஏம் என்னென்றா, யாருமே எடுக்காத ஒரு போட்டோ நான் எடுக்கணும், ஒரு இமேஜ் எடுத்து அதை பப்ளிஷ் பண்ணி அதன் மூலமாக அவார்டு எடுக்கணும் என்ற அவருடைய ஒரு 33 வயசு போட்டோ ஜேர்னலிஸ்ட். இவர் போய் இறங்கி எல்லாத்தையும் போட்டோ எடுக்கிறார். ஆட்கள் ஓடி வாராங்க, சாப்பிட்றதுக்கு புழுந்து புழுந்து வாராங்க. எடுத்துக்கொண்டு அப்படியே கொஞ்சம் ஒரு கிலோமீட்டருக்கு அங்கே போறாரு.
அங்க போய் பார்க்கிறாரு, ஒரு சிறுமி. என்னது? ஒரு சிறுமி. இந்த சாப்பாடுடைய முகாமுக்கு வாரத்துக்கு கூட உடம்புல சக்தி இல்லாம ஒரு சின்ன ஸ்டெப், ரெண்டு மூணு ஸ்டெப் எடுத்து முன்னுக்கு வந்திருக்குது. வந்து அதுக்கு மேலால அதுக்கு வர இயலாம தலையை குனிச்சு கொண்டு என்ன செய்யுது என்று சொன்னா கீழே பார்த்து கொண்டு இருக்குது. இதுதான் அந்த சிறுமி, தலையை குனிச்சு கொண்டு கீழே பார்த்து கொண்டு இருக்குது. சகோதரர்களே, இத கவலையான விஷயம் என்னன்னா, இந்த சிறுமி செத்தா அந்த சிறுமியுடைய மாமிசத்தை சாப்பிடுறதுக்கு பின்னால ஒரு கழுகு வெயிட் பண்ணி கொண்டீங்க, ஒரு கழுகு. அல்லாஹு தாலா எங்கட உடம்பு ஆரோக்கியம், பணம், செல்வம் தந்திருக்கிறான். மற்றவங்களுக்கு உணவளிக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் நியமத்துகளை தந்திருக்கிறான். இந்த சிறுமிய சாப்பிடுறதுக்காக அந்த கழுகு வெயிட் பண்ணுது. இதை போட்டோ எடுத்துட்டு என்ன செய்யறாருண்டா, நியூயார்க்ஸ்ல இவர் பப்ளிஷ் பண்றாரு. இதால இவருக்கு கிடைக்கக்கூடிய அவார்ட் தான் புலிட்சர் அவார்டு என்று சொல்லக்கூடியது. நோபல் அவார்டுக்கு, நோபல் பரிசுக்கு ஈக்குவலான அவார்ட். சகோதரர்களே, இது வெளியே வந்துட்டு, இந்த பிக்சர் வெளியே வந்து இவருக்கு அவார்ட்ஸ் எல்லாம் கிடைக்குது. அதுக்கு பின்னால் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, சென்ட் பீட்டர்ஸ்பர்க் இந்த பத்திரிகையால இந்த பிக்சரையும் போட்டுட்டு கீழே ஒரு சின்ன ஒரு சப்ஜெக்ட் ஒன்று எழுதுறாரு. என்ன எழுதுறாங்கண்டா, இந்த கெவின் கார்ட்டர் வந்து another vulture on the scene, பிணம் தின்னி கழுகு மாதிரி இந்த கெவின் கார்ட்டர் தான் மத்த கழுகு என்று சொல்லி எழுதினாங்க. என்ன காரணம் என்னண்டா, இவர் போட்டோ எடுத்து தன்னுடைய அந்த செல்ஃபிஷா சுயநலத்துக்காக எடுத்துட்டு வந்துட்டாரு. அந்த சிறுமிய முகாமுக்கு கொண்டு போய் விட்டிக்கலாம் அல்லது கழுக விரட்டிக்கலாம், ரெண்டையும் செய்யல. இவர் செய்யாத காரணம் என்னண்டா, உடம்புல ஏதாவது டிசீஸ் நோய்கள் அதால வருமா என்ற பயத்துல விட்டுட்டு போயிட்டாரு. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, இது வந்த உடனே இவருக்கு அதாவது சரியான பிரஷர் கூடி டிப்ரெஷன் ஆகி இவருக்கு நிறைய விமர்சனங்கள் வர ஆரம்பிச்சிட்டு, சிறுமியை பாதுகாத்தி கேளுமே, போட்டோ எடுத்தீங்க சரி, சிறுமியை கொண்டு போய் முகாம்ல ஒட்டி கேளுமே, இதுக்கு இவருக்கு பதில் இல்லாம இவர் என்ன செய்யறாரு, 1994ஆம் ஆண்டு ஜூலை 27ஆம் திகதி தன்னுடைய கார்ல என்னது கடலோரத்துக்கு போய் தன்னுடைய கார்ல இருந்து இறங்கி ஒரு கவி ஒன்று எழுதுறாரு. நான் மனம் தளர்ச்சி அடைந்துள்ளேன், தொலைபேசி இல்லாமல், வாடகைக்கு பணம் இல்லாமல், குழந்தை ஆதரவுக்கு பணம் இல்லாமல், நான் கொலைகளின் தெளிவான நினைவுகளாலும் பிணங்கள் கோபம் மற்றும் வலியினாலும் பாதிக்கப்பட்டுள்ளேன் என்று சொல்லி பெரியோரு இங்கிலீஷ்ல ஆங்கிலத்துல ஒரு பெரிய ஒரு கவி ஒன்று எழுதி வச்சுட்டு செஞ்ச குற்றத்தை அதாவது தாங்கிக் கொள்ள இயலாம தன்னையே தற்கொலை செஞ்சு கொள்றாரு. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, இதுல படிப்பினை என்ன என்று சொன்னா, அல்லாஹு தஆலா எங்களோட உடம்ப எங்களோட உடம்ப பறவைகளோ மிருகங்களோ திங்கிற அளவுக்கு அல்லாஹ் தாலா ஆக்கல்ல. அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவோம், துஆக்கள் ஓதுவோம். அல்லாஹ் தந்த நிஅமத்துகள், இன்றைக்கு அல்லாஹ் சொத்து செல்வங்களை கொடுத்திருக்கிறான், எங்களுக்கு தந்திருக்கிறான். மேலான சகோதரர்களே, இன்றைக்கு வியாபாரிகள் விசேஷமாக கோவிட்க்கு பின்னால கோச்சு கொள்ள வேணாம், நான் சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் முடிச்சு கொள்கிறேன், நேரம் பெய்துட்டு. இன்றைக்கு சில வியாபாரிகள் இன்றைக்கு பதுக்கல் வியாபாரம் கோவிட்க்கு பின்னால் ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லாம் ஸ்டாக் பண்றது, விலையை கூட்டினா நியூ ஸ்டாக் என்ன இப்பதான் நேத்து தான் வந்துச்சு. விலையை அரசாங்கம் குறைச்சா என்னது பழைய ஸ்டாக். இதை ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கெட்ட அடியான் என்று சொன்னாங்க ஹதீஸ்ல. கெட்ட அடியான், பிஸல் அப்துல் முஹ்தகிர், கெட்ட அடியான் என்று சொன்னாங்க. வேறொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, விலையை கூட்டத்துக்காக ஸ்டாக் பண்ணி வச்சா ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கியாமத் நாள்ல எங்களுக்காக ஷஃபாத் செய்யக்கூடிய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எங்களுடைய இரக்கமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வியாபாரிகளுக்கு பதுவா செஞ்சாங்க. பதுவா செஞ்சாங்க. என்ன பதுவா? தரபஹுல்லாஹு பில் ஜுதாமி வல் இஃப்லாஸ், அவர் நோயிலே மௌத்தா போட்டும் என்று சொன்னாங்க. முஸ்னத் அஹ்மத்ல வரக்கூடிய தெளிவான ஹதீஸ். அவருடைய வியாபாரம் நஷ்டமாகட்டும். இப்படி மாஜாலையும் பதிவு செய்யப்பட்டீங்க. அல்லாஹ் பயந்து கொள்ளுங்க. நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. இன்றைக்கு நிறைய பெண்மணிகள் இன்றைக்கு விபச்சாரத்தில் ஈடுபடுறாங்க. வியாபாரிகளே மன்னிச்சு கொள்ளுங்க, நீங்க அல்லாஹ் தந்த நிஅமத். இப்னு கய்யிம் அல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹ் அவங்கள்ட்ட கேட்கப்படுது, அல்லாஹ்வுடைய நிஅமத்தா நிக்மத்தா, அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறது சோதனையா அல்லது நிஅமத்தா என்பதை, அவனுடைய அருளா என்பதை எப்படி விளங்கிக் கொள்வது? உங்களுக்கு அல்லாஹ் சொத்து செல்வங்கள், உடல் ஆரோக்கியம், அறிவை தந்திருக்கிறான். இதை கொண்டு பாவத்துக்கு நீங்க பயன்படுத்தினா அல்லாஹ் உங்களை பிடிக்க போறான்னு நினைச்சு கொள்ளுங்க. இன்னைக்கு நிறைய விபச்சாரத்தில் ஈடுபடக்கூடிய எத்தனையோ கார்குன்சாரிகள் சொல்றதுக்கு வெக்கமாக்கி சகோதரர்களே. காரணம் என்னென்றா, எல்லாத்தையும் சொல்லல, நல்லவர்கள் மீகிறாங்க. இன்னைக்கு சில செல்வந்தர்கள் வாயை திறந்து இந்த மிம்பர் மேடையில சொல்றதுக்கு வெக்கமாயிக்குது. சில கார்குன்சா, அதாவது சொல்லக்கூடிய நேரத்துல கார்குன்சாரிகள் வந்திக்குது. ஒரு குடும்பஸ்தா அவர் சொல்றார் என்கிட்ட, ஹசரத் என்னுடைய மனைவிக்கு ஹெல்ப் பண்ணி போட்டுட்டு விபச்சாரத்துக்கு கூப்பிட்டாரு ஒரு செல்வந்தர். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அந்த செல்வத்தை பத்தி பயப்படுங்க அல்லாஹ்வை. அதே இடத்துல உதவி செஞ்சு ரப்புட்ட மட்டும் இஹ்லாஸ், அதாவது இஹ்லாஸ் உதவி செஞ்சு அல்லாஹ்ட்ட மட்டும் கூலி எதிர்பாருங்க. கியாமத் நாள் அல்லாஹ் தஆலா அர்ஷுடைய நிழல்ல 7 கூட்டத்துக்கு நிழல் கொடுப்பான். அதுல ஒரு கூட்டம் தான் வலது கையால செஞ்ச தர்மம் சதக்கா இடது கைக்கு தெரியாது. அதே இடத்துல உங்களோட தாயை வச்சு பாருங்க, உங்களோட சகோதரியை வச்சு பாருங்க, உங்களோட மகளுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டா நீங்க தாங்கிக் கொள்வீங்களா? இப்படி எத்தனையோ இருக்குது சகோதரிகளே, சொல்ல இயலாது, மிம்பர் மேடை சொல்ல இயலாது. அல்லாஹ் பயந்து கொள்ளுங்க. அதன் மூலமாக பாவத்தை சம்பாதிக்க வானாம், கியாமத் நாள்ல மாட்டிக்கொள்வீங்க, உலகத்துல மாட்டிக்கொள்வீங்க. அல்லாஹ் கலட்ட ஆரம்பிச்சா யாருக்கும் ஒன்றும் செய்யலாம்.
அதனால் அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ் தந்த நிஅமத்துகள் நல்ல வழியில செலவழிங்க. எனக்கு எத்தனையோ வியாபாரிகள் உங்களோட கொடுக்கல் வாங்கல, நீங்க சரியா செஞ்சா நபிமார்களோட எழுப்பாட்டப்படுவீங்க, சித்தீக்கீன்களோட எழுப்பாட்டப்படுவீங்க. அப்படி இல்லை என்று சொன்னால் கெட்டவர்களோட கியாமத் நாள் எழுப்பாட்டப்படுவார்கள் என்பதை ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அதனால மேலாண் சகோதரர்களே, அதே போல நான் இந்த பயானிலும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான், பலஸ்தீன மக்கள் இதுவரைக்கும் அதாவது போர் ஆரம்பிச்சு ஒரு வருஷமும் 3 மாசத்தையும் கடந்து 46,000க்கும் மேற்பட்டவங்க ஷஹீதாகிக்கிறாங்க. நேற்று கூட அந்த இஸ்ரேலுடைய தாக்குதலால 7 பேர் ஷஹீதானாங்க. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, நவம்பர் மாசம், அதாவது நவம்பர் மாசம் 7ஆம் தேதின்னு நினைக்கிறேன், அதாவது அவங்களுடைய டென்ட்டுக்கு மிசைல் தாக்கப்பட்டு அந்த டென்ட்ல இருக்கிற எல்லாமே பத்தி போனாங்க. அதுக்கு 2 நாளைக்கு முன்னால அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, ஒரு சிறுமி, ஜீனால் ஹோர் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறுமி, இவ தன்னுடைய தந்தையையும் தாயையும் இழந்தவள் இந்த போரின் காரணமாக. இந்த சிறுமி, அதாவது பொம்பளை புள்ளைய பெற்றவங்களுக்கு இந்த சிறுமியுடைய அழகு தெரியும், அழகும் சந்தோஷமும் என்னென்றது தெரியும். சகோதரர்களே, இந்த சிறுமி சொல்லுது, டென்ட் உள்ளுக்கு இருக்கக்கூடிய தன்னுடைய ஏனைய தோழிகளோட விளையாடக்கூடிய நேரத்துல அல்லாஹு தாலா என்னை ஏதோ கூப்பிடுற மாதிரி எனக்கு உணர்கிறேன். வெளியே வாரா மிசைலால தாக்கப்பட்ட நேரத்துல, தாக்கப்பட்டு வீசிப்பட்டு ஷஹீதாகக்கூடிய நேரத்துல மற்ற சிறுமிகளும் ஓடோடி போறாங்க. கிட்ட போய் கேட்கக்கூடிய நேரத்துல ஏதோ ஒளச்சுரா, காதை வச்சு கேட்டாங்க. அந்த சிறுமி சொல்றா, நான் அல்லாஹ்விடத்துல போய் கஸ்ஸாவுடைய மக்களை பத்தி சொல்ல போறேன், அல்லாஹ்ட்ட போயிட்டு இந்த கஸ்ஸாவுடைய மக்களை பத்தி சொல்ல போறேன். இதுதான் சக்கராத், கடைசி வார்த்தை. மேலாண் சகோதரர்களே, அல்லாஹ் எங்களுக்கு அப்படியான நிலைமைகளை தரல, பள்ளிவாசலை தந்திருக்கிறான். விசேஷமாக லியாஸ் போர்ட் இந்த மஸ்ஜிதுடைய மஹல்லாவுடைய மக்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறது கடமை. வெள்ளம் வந்து கூட உங்களோட ஏரியாவை அல்லாஹ் தாலா பாதிக்கல, நீ நன்றி செலுத்தணும், நன்றி செலுத்துங்க, அல்லாஹ் உங்களுக்கு தருவான், மேலதிகமாக தருவான். இதே அடிப்படையில கடைசியாக எங்களுக்கு தெரியும், கடைசியாக நடந்த 3 ஹுத்பாக்கள்லையும் இந்த பள்ளிவாசலுடைய எத்தனையோ திட்டங்கள் மாஷா அல்லாஹ். இந்த பள்ளிவாசல் நினைச்சாலே சந்தோஷமாயிக்குது. இங்கே கடமை செய்யக்கூடிய ஊழியர்களோட இங்கே நடக்கக்கூடிய நிர்வாகிகள், இங்கே எத்தனையோ ப்ரொஜெக்ட்ஸ்கள் மாஷா அல்லாஹ்னு சொல்லி தீனுல் இஸ்லாத்துக்கு பிரயோசனமான எத்தனையோ விஷயங்கள் செஞ்சுட்டு போறாங்க. அல்லாஹ் தாலா இதற்கு பார்ட்டிசிபேட், இதற்கு தன்னுடைய ஷேரை கொடுக்கக்கூடிய எல்லாத்துக்கும் அல்லாஹ் தாலா மேலான ரஹ்மத்தும் பரக்கத்தும் செய்வான். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, இதே அடிப்படையில் இந்த பள்ளிவாசலுடைய ஏசியுடைய ஒரு திட்டம், அதே போல எலக்ட்ரிசிட்டி அதான் மெயின் லைன்ல இருந்து எடுக்க வேண்டியிருக்குது. அதே போல இன்னும் சில திட்டங்களை எடுத்துக்கொண்டு போறாங்க. உங்களுடைய சதக்கா ஜாரியாக்கள் அல்லாஹ் தாலா தந்தது இஹ்லாஸாக செய்யுங்க, அல்லாஹ்வுக்காக செய்யுங்க, நிச்சயமாக அல்லாஹ் தாலா உலகத்திலையும் தருவான், நாளைக்கு மறுமையிலும் அதை திருப்பி தருவான். அது மட்டுமல்ல, ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க கொடுக்கக்கூடிய இஹ்லாஸான சதக்காக்கு 2 கூலி. இது ரெண்டையும் என்னுடைய லைஃபுடைய மெயின் டார்கெட் ஆகிக்கணும். ஒன்று, நீங்க கொடுக்கக்கூடிய சதக்கா கபூல் ஆகினா அல்லாஹ் உங்களையோட கோவிச்சு கொள்ள மாட்டான். வத்தத்ஃபஉ மீத்தத்த சூ, அது மட்டுமல்ல, கெட்ட மரணங்கள் வராது சதக்கா கபூலாகினால். அதனால் அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் பல சிறப்புகள் இதற்கு முன்னாலே சொல்லியிருப்பாங்க. உங்களால் இயன்றது பள்ளிவாசலுக்கு செய்யுங்க. நீங்க போடக்கூடிய ஏசியோ எலக்ட்ரிசிட்டியோ அதே போல இன்னும் பல திட்டங்கள் செய்றாங்க. இதன் மூலமாக நிச்சயமாக நீங்க கியாமத் நாள்ல உங்களுக்கே தெரியாத பல நன்மைகளை உங்களுடைய ஏட்டுல பார்ப்பீங்க. உங்களோட ஏட்டுல பார்ப்பீங்க. 50 ஹாஃபிஸ்களை உருவாக்கிப்பீங்க. ஆனா உங்களோட லைஃப்ல யாரையும் உருவாக்கிக்க மாட்டீங்க. ஹாஃபிஸ்களை உருவாக்குற இடத்துக்கு ஏதாவது சதக்கா செஞ்சிருப்பீங்க. அதால உருவாகக்கூடியவர்களுடைய ஒவ்வொருத்தருடைய கிராத்துடைய நன்மையும், தொழ வைக்கக்கூடிய நன்மை, மிம்பருடைய நன்மை, எல்லா நன்மையும் உங்களோட பட்டோலை அல்லாஹ் தஆலா எழுதி கொண்டே இருப்பான். அத்தைனா பிஹா மின் ஹர்தல், அல்லாஹ் தஆலா கடுகு நீங்க அமல் செஞ்சாலும் கியாமத் நாள் அதுக்கு அநியாயம் செய்யாம நாங்க கொண்டு வருவோம் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான். ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் நிறைய சிறப்புகள் சொல்லிக்கிறாங்க. இந்த அடிப்படையில இன்ஷா அல்லாஹ் நிர்வாகிகள் இருக்கிறாங்க, முடியுமானவங்க சதக்காக்களை தான தர்மங்களை செஞ்சு சதக்கா ஜாரியாவுடைய நன்மைகளை பெற்று ஈருலகத்திலையும் நல்லவர்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிச்சிடியா அல்லாஹ். பெற்றார் உற்றார் உறவினர்களுடைய பாவங்களை மன்னிச்சிடியா அல்லாஹ். முழு உலக முஸ்லிம்களுடைய பாவங்களை மன்னிச்சிடியா அல்லாஹ். விசேஷமாக கஸ்ஸாவுடைய மக்களை பாதுகாத்திரியா அல்லாஹ். உன்னை ஈமான் கொண்டதன் காரணமாக நாளுக்கு நாள் ஷஹீதாகிறார்கள் யா அல்லாஹ், அநியாயம் செய்யப்படுகிறார்கள் யா அல்லாஹ். ஆத் கூட்டத்தை அழிச்சவனே, சமூத் கூட்டத்தை அழிச்சவனே, லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்தை அழிச்சவனே, இவர்களை அழிப்பது உனக்கு பெரிய விடயம் கிடையாது ரஹ்மானே. ஆனால் முஃமின்கள் யார், முனாஃபிக்குகள் யார் என்பதை எங்களை சோதிக்கிறாய் யா அல்லாஹ். அவர்களை உன்னை அழைக்கிறார்கள் யா அல்லாஹ், சோதனைகளுக்கு மத்தியில் உன்னை ஞாபகப்படுத்துகிறார்கள் யா அல்லாஹ். அவருடைய ஈமான் கூட எங்களுக்கு இல்லாம இருக்குது ரஹ்மானே. எங்களுக்கு தந்த சொத்து செல்வங்களின் மூலமாக உன் பக்கம் நெருங்கக்கூடிய அடியார்களாக, உன்னுடைய நிஅமத்துக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக நம் அனைவரையும் ஆக்கியருள்வாயாக. தொழக்கூடிய, இபாதத் செய்யக்கூடிய, உன்னை திக்ர் செய்யக்கூடிய அடியார்களாக நம் அனைவரையும் ஆக்கியருள்வாயாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.